இயற்கையான இடத்துலிருந்து ஒரு அருமையான ஒரு டாபிக் ஒன்று பேசலாங்க. வாங்க எல்லோரும், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய இலக்கு, ஒரு மனிதனுடைய இலக்கு என்பது அவங்களுடைய வாழ்வியலில் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை கொடுக்கக்கூடியது. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி நாம் வந்து சென்று அதனுடைய வெற்றியை நாம் வாகை சூடும் பொழுது தான் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு அர்த்தம் உள்ளதாக இருக்குது. அந்த கோல் செட் பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணையில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மன நிறைவும் மன மகிழ்ச்சியும், நம்ம நினச்சதை அடையிறதுக்காக நம்ம போயிட்டுருக்கோம், அதுக்காக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் நம்மளுக்கு ஒரு நிம்மதியும் ஒரு வாழ்வியலுடைய ஒரு அற்புதத்தையும் கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா நம்ம செயல்படுறோம். இந்த உலகத்தில் மிகச்சிறந்த ஒரு அற்புதமானது என்னென்னா செயல்படுவது தான். அந்த செயல்தான் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு அடையாளமாக இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த செயலை பற்றியும் இந்த இலக்கை நோக்கியான நம்மளுடைய பயணத்தை பற்றியுமான ஒரு விழிப்புணர்வு நம்மள்கிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். அதுதான் இங்கே ரொம்ப முக்கியமானது. வாழ்க்கையில் எல்லோருக்குமே ஒரு இலக்கை வைத்து தான் பயணமாகிறோம். ஆனால் அதில் எத்தனை பேர் அந்த இலக்கை முழுமையாக அடைஞ்சிருக்காங்க, அது தான் நினைத்த இலக்கை எத்தனை பேர் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சரிபாதி அளவுக்கு கூட இலக்கை அடைந்தவர்களுடைய அந்த எண்ணிக்கை இருக்காது. இது ஏன் நடக்குது அப்படின்னா நம்மளுடைய மனநிலை தான் அதுக்கு காரணம். இதுக்கு எந்த ஒரு புறச்சூழலோ மற்றவர்களோ காலநிலை பெத்தவங்க அப்படிங்கிற அந்த விஷயத்திலேயே நம்ம கவனம் செலுத்தி புறச்சூழலின் மீது ஏதோ ஒரு காரணத்தை நாம் காரணமாக கற்பிதம் பண்ணி கொண்டே வாழறோம். அப்படி இருக்கும் பொழுது அது என்ன ஆகுது அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு விடை தெரியாத ஒரு விஷயத்தை தான் உள்ளே கொண்டு வரும். அந்த விடை தெரியாத விஷயத்துக்குள்ளே இருந்து நாம் வெளியே வரணும் அப்படின்னால நமக்குள்ள நம்மளுடைய காரணிகளை தேடணும். ஒவ்வொரு மனிதனுடைய இலக்கு தான் அவனுடைய அடையாளம். அந்த இலக்கை அடைவதற்கான அந்த பாதை தான் வாழ்வியல். இதுதான் அதனுடைய ஒரு அற்புதமான விஷயம். அப்போ இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காலச்சூழலுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பில் வரக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நாம் நமக்கானதை, நமக்கு பிடித்ததை, நமக்கு பிடிக்காததை எல்லாத்தையுமே நம்ம ஏற்றுக்கொண்டு வாழக்கூடியதாகத்தான் இருக்குது. ஏன்னா நம்ம விருப்பப்பட்ட மாதிரியே புறச்சூழல்கள் எப்பொழுதும் அமையறதில்லை. அப்போது நம்மளுக்கு விருப்பப்பட்ட மாதிரியான விஷயங்களில் நாம் தேடிக்கொண்டே இருக்கிறோம். அப்போ நம்ம பயணம் பண்ணுற இடத்துலையும் அதை தேடுறோம், வாழக்கூடிய இடத்துலையும் நம்ம விருப்பங்களுக்கான விஷயங்களை மட்டும் நாடுறோம். நம்ம விருப்பங்களுக்கு புறம்பாக ஏதாவது நடந்துருச்சுன்னா உடனடியாக அந்த இடம் வந்து நமக்கு ஆகாததாக ஆகிவிடுகிறது. நம்மளுக்கு அந்த இடம் பிடிக்காததான் ஆயிடுது. மனிதர்கள் அப்படி தான். நம்ம விருப்பம் இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்குள்ளே, விருப்பத்துக்குள்ளே இருக்க மாதிரியே அவங்க நடந்துட்டாங்கன்னா அவங்கள ரொம்ப நம்ம நேசிக்கிறோம், அவங்கள ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சிருது. ஆனால் நம்ம விருப்பத்துக்கு எதிராக அவர்கள் நடந்து கொண்டால் அந்த விஷயத்தில் நம்மளுக்கு முரண்பாடு ஏற்படுகிறது. நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதமான ஒரு உறவாக அவங்க இருக்காங்க. எத்தனையோ உறவு இருக்குது, ஆனால் மிக நெருக்கமான நட்பு, உறவு, நம்மளுடைய அக் வாழ்க்கையில் அக்கறையாக இருக்கக்கூடிய அந்த உறவுகளை நாம் வந்து ஏதோ ஒரு சூழலில் இழந்து விடக்கூடியவர்களாக ஏன் இருக்கிறோம் அப்படின்னா இந்த விருப்பங்கள் தான். இந்த மேலோங்கிய விருப்பங்களால் இருக்கக்கூடிய நம்மளுடைய அந்த முனைப்பு, அந்த முனைப்பினால் வரக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே எது உண்மை எது உண்மைக்கு புறம்பானதுங்கிற விஷயத்தவே நம்மளுக்கு கண் முன்னாடி கொண்டு வருவதில்லை. ஏன்னா நம்ம தான் ஒரு விருப்பத்தின் பேரில் ஒரு விஷயத்தை வந்து வட்டம் போட்டு அதுக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறோம்ல. அப்போ இந்த வட்டத்தை மீறி நாம் வரக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது, ஒரு நடுநிலை மனதுடன் இருக்கும் பொழுது, அங்கே வந்து இந்த நட்பு, உறவு, அவர்களுக்குள் இருக்கக்கூடிய முரண்பாடு, இதெல்லாம் வந்து நம்ம விருப்பங்களின் வாயிலாகத்தான் நம்ம முடிவெடுக்கிறோங்கிற உண்மைக்கு நம்ம வந்துட முடியும். அப்படி வரையில் வந்து அந்த விருப்பங்கள் என்ன, அந்த விருப்பங்கள் நியாயமானதா, எப்பொழுதுமே நாம் விரும்பினது மட்டும்தான் நடக்கணும்னு நாம் நினச்சிட்டு இருக்கிறோமே, இது சரியா அப்படின்னு ஒரு விஷயத்தை நம்ம சீர்தூக்கி பார்க்க முடியும். அப்படியான ஒரு விஷயத்தில் நாம் வரும் பொழுது நமக்குள்ள ஒரு தெளிவான ஒரு மனநிலை கிடைக்கும். அந்த மனநிலை தான் நம்மளோட இலக்கை சரியாக தீர்மானித்து பயணிக்கக்கூடிய வலிமையை கொடுக்கும். ஏன்னா நம்மளோட விருப்பங்களோட ஒரு பயணத்தை மேற்கொண்டா அந்த விருப்பங்களுக்கு, நம்மளுடைய விருப்பங்களுக்கு எதிராக சில விஷயங்கள் நம்ம அந்த பயணத்தில் நடக்கும். அப்படி நடக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு விஷயங்கள் அங்கே நமக்கு புறம்பாகத்தான் நமக்கு நடக்கும். Jayaseelan, hi Jayaseelan, how are you? நல்லா இருக்கீங்களா? ஓகே, வாழ்த்துகள், நன்றி. அப்படி இருக்கும் பொழுது அந்த இலக்குகளை நாம் வந்து சரியாக கோல் செட் பண்ணணும்னா நமக்குள்ளே வந்து எல்லாத்தையும் ஏற்றுக்கக்கூடிய மனநிலை வரணும். இந்த சமநிலை மனதுடன் நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொண்டோம்னா அந்த விஷயம் நம்மளுக்கு ரொம்ப அற்புதமாக கை கொடுக்கும். குறை கண்டுபிடிப்பது, பிறர் மேல் குறை சொல்வது, புறத்தின் மேல் குறை சொல்வது, எல்லாத்து மேலேயுமே வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணுவது. ரிப்போர்ட்டிங் மைண்டுங்கிறது நம்மளவே நம்ம வந்து ஸ்பாயில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு டேஞ்சரஸ் ஜோன் அது. அப்போது ஒரு மனிதர்கள் தனக்குத்தானே வந்து ரிப்போர்ட்டிங் பண்ணக்கூடிய அந்த மென்டாலிட்டியை வந்து நிறைய பேர் வச்சுருக்குறாங்க. தன்னையவே ரிப்போர்ட்டிங் பண்ணிக்குவாங்க, மற்றவங்களையே இல்லை. அட ஏங்க என் வாழ்க்கை, எங்கள் அப்பா சரியில்லைங்க, என் குடும்பமே சரியில்லைங்க, வளர்ப்பு முறை சரியில்லைங்க, எல்லோரும் பணக்காரங்க, எங்கள்கிட்ட சொத்து இருந்துச்சு, சுகம் இருந்துச்சுங்க, அது இருந்துச்சுங்க, இது இருந்துச்சுங்க, ஆனால் எதுவுமே இப்போ எங்கள் கையில் இல்லைங்க, எல்லாமே எங்கள் கையை விட்டு போயிருச்சுங்க, தோட்டம் துறவு அது இது அப்படி இருந்துச்சுங்க அப்படிம்பாங்க. எது கைவிட்டு போனாலும் என்ன, நீங்கள் உசுரோடு இருக்கீங்கல்ல, கை கால் சுகம் இருக்குல்ல, நம்பிக்கை இருக்குல்ல, வாழ்க்கையில் உங்களுக்கான வயது இருக்குல்ல, இந்த காலத்துக்குள்ளே மீண்டும் எழுந்து நடக்கக்கூடிய வலிமையை நமக்குள்ளே கொடுக்கக்கூடியது இந்த இலக்கை நோக்கியான நம்பிக்கை தான். உங்களோட இலக்கு தெளிவாக இருந்துச்சுன்னா உங்களோட ஓட்டம் மிக விரைவாக இருக்கும். இந்த இலக்கில் யாருக்கு வந்து குழப்பங்கள் இருக்கோ அவர்கள் வந்து கொஞ்சம் சுணங்கி போவாங்க. அந்த கோல் செட் பண்ணனதை வந்து மறுபடியும் மறுபடியும் ரீஆர்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு முறை ஒரு விஷயத்துக்கு கோல் செட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோலை நோக்கி நீங்கள் போகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வலிமையான மனதுடன் இருக்க வேண்டும். இந்த வலிமையான மனதை வந்து யாருக்கு எதுக்கு கொடுக்குது அப்படின்னா தெளிவான மனநிலை இருப்பவர்களுக்கு தான் கொடுக்குது. அப்போ அந்த தெளிவான மனநிலையில் இருக்கக்கூடியது நம்மளை நாம் பார்க்கறது, நமக்குள்ளே என்ன நடக்குது, நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுறோம், எது மாதிரியான பேச்சுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து கோபம் வருது, யார் எதை சொன்னால் நம்மளுக்கு வந்து சந்தோஷமாகறோம், யார் எதை சொன்னால் நம்ம வந்து எதிர்ப்பாக வந்து எதிர்வினையாட்டுறோம் அப்படிங்கிறது நமக்குள்ளேயே கேள்வி கேட்டு நம்மளவே நம்ம கொஞ்சம் சுய ஆய்வு பண்ணிக்கிட்டோம்னு வச்சுங்களேன். இந்த சுய ஆய்வில் இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளை ரிப்பேர் பார்த்துக்கலாம். மற்றவங்க வந்து நம்மளை ரிப்பேர் பார்க்கறதுக்கு முன்னாடியே நாம் ரிப்பேர் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய விஷயங்களை நாம் சரியாக நெறியாக நம்மளோட வாழ்க்கையை நேர்வழிப்படுத்தக்கூடிய விஷயமா அது மாறும். அப்படி ஒரு மாற்றத்தை நமக்குள்ளே நிகழும் பொழுது நிச்சயமாக அற்புதமான விஷயம் இருக்கும். ஓகேங்களா? Kousi Kousi J P, hi, how are you? அப்படி இருக்கக்கூடிய விஷயங்களில் அந்த தெளிவான நம்மளை நாமளே சரிபார்த்து கொள்ளக்கூடிய சுய அந்த மதிப்பீடு, அந்த சுய மதிப்பீடுக்குள்ளே வரக்கூடிய நம்மளுடைய சுய மரியாதை, அதெல்லாம் வந்து உயரக்கூடிய நிலையில் நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக உயரும். நம்மளை நாம் பார்க்கும் பொழுதே, நமக்கு நம்மளை நினைக்கும் பொழுதே நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி வர வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. காலையில் கண்ணாடி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் செய்யக்கூடிய வேலைகள், நம்மளுடைய மனநிலை, இலக்கு, நம்மளுடைய பயணம், இது எல்லாமே வந்து கவனம் வந்துகிட்டே இருக்கணும். அப்படி வரக்கூடிய விஷயங்களில் நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் நம்மளை செதுக்கிட்டே இருக்கணும். நம்மளை நாமே சுயமாக செதுக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக இலக்கை அடையக்கூடியவர்களாக இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம இருக்கக்கூடியது நம்ம இந்த டாப்பிக்கோட மையப்புள்ளியான சுய விருப்பம். அந்த சுய விருப்பத்தை நாம் கொஞ்சம் மறு ஆய்வு செய்ய வேண்டும். ஏன்னா அந்த சுய விருப்பம் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. ரெண்டி மௌலானா, ஹாய் ரெண்டி மௌலானா, நல்லா இருக்கீங்களா? அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த சுய விருப்பத்தை ஒவ்வொருவரும் பரிசீலனை பண்ணையில் அதுக்குள்ளே இருக்கக்கூடியது வந்து மிகப்பெரிய ஒரு, அது என்ன சொல்லுவாங்கன்னா, அது ஒரு பிரச்சனைக்குரிய இடம். அது நம்மளோட சுய விருப்பங்கிறதே பிரச்சனைக்குரிய இடம்தான். அந்த இடத்த நம்ம வந்து முதல்ல சரி பண்ணிக்கணும். ஏன்னா அந்த சுய விருப்பத்தின் பேரில் தான் எல்லா நிலைகளிலும் நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை பின்தங்குது. அந்த பின்தங்கக்கூடிய விஷயங்கள்ல முதன்மையானது என்னென்னா உறவுகள். நமக்கே நமக்கென்று நமக்கு எல்லா விதத்திலும் உதவி செய்யக்கூடிய உறவுகளை நாம் இழக்கக்கூடிய இடமே நம்மளோட சுய விருப்பம்தான். நான் சொன்ன மாதிரி பேசணும், நான் நினைக்கிற மாதிரி நீ நடக்கணும், என்னோடய விருப்பத்துக்கு தான் எல்லாமே நடக்கணும், நான் கேட்டது கிடைக்கணும், எல்லாருமே என் பேச்சை ஒரு மறுபேச்சு கேட்கக்கூடாது, இப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சுப்பீரியர் மனம் மனநிலை, சுப்பீரியரான அந்த ஒரு மென்டாலிட்டி. அது என்ன ஆகுது அப்படின்னா உறவுகளை அது வந்து முதல்ல சிதைக்குது. அப்போ உறவுகளை சிதைக்கும் பொழுது என்னாகும், எந்த உறவுகளும் முதல்ல நம்மக்கிட்ட உண்மையாக இருக்க மாட்டாங்க. ஏ அவன்கிட்ட இதை உண்மையை சொன்னேன்னா அவனுக்கு பிடிக்காதுடா, அதனால ஏதாவது சொல்லி வை, அவனுக்கு இதை வந்து சொல்லாத அப்படிம்பாங்க. உன்னுடைய சட்டையில் காகம் எச்சில் போயிருக்கு அப்படின்னாலும் கூட கோவிச்சுக்கிறவங்களாம் இருக்காங்க, அது நான் பார்த்துக்குவேம்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுடைய நிலையில் அந்த சுய விருப்பங்கள் என்பது யாரும் என்னை குறை சொல்லிடக்கூடாது, யாரும் என்னை ரிப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் முதல் பாயிண்ட்டாக இருக்குது. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீங்களாம் சொல்ல தேவையில்லை அப்படிங்கிறவங்களும் தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில் கொஞ்சம் நம்ம வந்து நம்மளை ரீஃபார்ம் பண்ணணும், ரெக்கவரி பண்ணணும், ரீப்ரோக்ராம் பண்ணணும். அந்த ரீப்ரோக்ராம் பண்ணையில் என்ன நடக்கும் அப்படின்னா, சரி எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, இவர் மட்டும் சொல்லியே ரெண்டு மூணு பேர் நம்மளை பற்றி சொல்லியிருக்காங்களே அப்படிங்கிற அந்த சுய ஆய்வுக்கு நம்ம வருவோம். நம்மளை சரிப்படுத்தி நெறிப்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் வந்து அடையக்கூடிய இலக்கில் மிகப்பெரிய ஒரு சேலஞ்சிங்கை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வலிமையை கொடுப்பதே எதுன்னா, நம்மளை நெகட்டிவாக பேசுகிறவங்களும் நம்மளுடைய நெகட்டிவை நம்மளுக்கே சொல்கிறவங்களும் தான்.
அதுதான் முக்கியமான விஷயம். இந்த பாயிண்ட் நம்மளுடைய நெகட்டிவை நம்மளுக்கு வந்து சொல்கிறவங்க தான் நம்மளுக்கு வந்து நற்பாதையை காமிக்கிறவர்கள். அவர்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, முதலில் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நீ எல்லாம் என்னடா கிழிக்க போகிற அப்படின்னு சொன்னவங்களும், நீ எல்லாம் எப்படி வாழ்ந்துடுறீன்னு பார்த்துடலாம் அப்படிங்களோட வார்த்தையும் இதுதான் உங்களுக்கு மிகப்பெரிய வைராக்கியத்தை கொடுத்துருக்கும். நீங்களே உங்கள் சுய ஆய்வு பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு தான் நீங்கள் ஒரு பயங்கரமான ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க. பார்த்துடலாம் அப்படி சொல்லிட்டியா அப்படின்னு ஒரு சேலஞ்சிங் மென்டாலிட்டி நம்மளுக்குள்ளே உருவாயிருக்கும். இப்போ அதை கொடுக்கறது எது அப்படின்னா அந்த நெ நெகட்டிவான அந்த மற்றவங்களுடைய பார்வை தான். அதனால் அதை நம்ம புறக்கணிக்கிறோமா இல்லை வந்து அதை வந்து கோல் செட் பண்ணுறதுக்கு ஒரு எனர்ஜியாக கன்வெர்ட் பண்ணுறோமா அப்படிங்கிறது தான் நம்ம லைஃபும் இருக்குது. அப்போது ஒரு இலக்கை நாம் போய் அடையக்கூடிய அந்த தூரங்களும் காலங்களும் நேரங்களும் எல்லாத்துக்குமே எல்லா விதத்துலேயும் ஒரே மாதிரி இருக்காது, வெவ்வேறு விதமாக இருக்கும். ஒவ்வொருத்தருக்கு இந்த எஜுகேஷன், இந்த அகாடமிக்கோட எஜுகேஷனை நான் முடிச்சிட்டேன்னா என்னோடய கோல் செட் ஆயிரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆர் சிக்ஸ் இயர்ஸ்க்குள்ளே அவங்க ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அந்த மாதிரி ஒரு ஒரு கேடருக்குள்ளே வந்துடுவாங்க, எம்பிபிஎஸ் ஆயிடுவாங்க, அல்லது அதுக்கு மேலே எம்எஸ்சி எம்டி இதெல்லாம் படிப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பட் இதெல்லாம் இல்லாமல் ரேண்டமாக ஒரு ட்ராவல் பண்ணுறவங்க, ஒரு அரசியலில் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் இருக்கக்கூடிய வேறு ஏதாவது ஒரு துறையில், ஒரு புதிய தொழில் துறையில் மிகப்பெரிய ஒரு தொழில் அதிபராக வரணுங்கிறவங்களுக்கெல்லாம் அந்த கோல் டைம் செட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் நடக்கும். ஆனால் அது எப்போ நடக்கும் அப்படிங்கிற அந்த கால அளவுகள் நம்மளுக்கு தெரியாது. கரெக்டு தானே? ஏன்னா வந்து கோர்ஸுங்கிறது அகாடமிக்கில் ஒரு குறிப்பிட்ட காலம் இருக்குது, மூணு வருஷம் அஞ்சு வருஷம், அதுக்கு மேலே மாஸ்டர் டிகிரிஸ் ஏதாவது போனோம்னா அதுக்கு ஒரு சில வருஷங்கள் இப்படின்னு. ஆனால் இதுக்கு வந்து ரேண்டமாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுற எந்த கோல் செட்டுக்கு காலம் கிடையாது. ஆனால் அதுக்கு தான் நம்ம கவனமாக இருந்து நம்மளே சுயமாக ஒரு காலத்தை நிர்ணயம் பண்ண வேண்டும். போயிட்டே இருப்போம், அது எப்பாச்சும் அடைவோம் அப்படிங்கிறது இருக்குல்ல. எப்போ நடக்குங்க? நடக்குங்க, நானும் போயிட்டுருக்கேங்க, அதை தாங்க நான் எதிர்பார்த்துருக்கேன், அப்படியே ஓடிட்டே இருக்கேன் அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நெக்ஸ்ட் இயர் இந்த டேட்டுக்குள்ளேருந்து இந்த டேட்டு வரைக்கும் நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன், நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லக்கூடாது. நடந்தே தீருங்கிற மனநிலை தான் நம்ம இருக்கணும். ஸோ அப்படி ஒரு விஷயம் அப்படி ஒரு விஷயத்தில் நாம் வந்து ஒரு கோல் செட் பண்ணி ட்ராவல் பண்ணையில் இதில் நாம் மட்டும் ட்ராவல் பண்ண முடியாது. நமக்கு உறுதுணையாக உண்மையான நட்பு, உறவு, ஒரு சப்போர்ட்டிங் மைண்ட் செட்டான ஒரு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாமே தேவைப்படுது. அதெல்லாம் இருந்து அதனுடைய பாதையில் நம்ம செய்யும்போது நிச்சயமாக நம்மளுக்கு வந்து ஒரு அற்புதமான ஒரு இடத்த அடையக்கூடிய வன் ஒரு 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 வலிமை நமக்குள்ளே வந்துடும். இதற்கு இருக்கக்கூடியது புறச்சூழலில் அகச்சூழலை ஒரு கட்டமைக்கக்கூடிய இந்த இயற்கையுடன் இயைந்த இறைத்தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம்.
அதை நாம் வந்து முதன்மையாக எடுத்து வச்சுட்டு அதில் பயணம் பண்ணணும். ஏன்னா நம்ம போட்ட ஷெட்யூலில் நம்மளுக்கு அந்த நெறி, சத்தியம், தர்மம் இதை முன்பு வைத்து அங்கே செய்யக்கூடிய அந்த ஒரு பயணம் என்பது நிச்சயம் உங்களுடைய இலக்கை அடைவதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். எப்படி வேணாலும் போகலாம், எதை வேணாலும் செய்யலாம், நான் அங்கே போகணும் அப்படிங்கிறத விட இந்தந்த நெறி, இந்தந்த நெறிமுறையில், இந்த ஒரு தர்மத்தின் இதன் அடிப்படையில், இதோட அறத்தின் அடிப்படையில் தான் நான் போவேன் அப்படிங்கிறது எவ்வளோ மிகச்சிறந்த ஒரு குணத்தை உங்களுக்கு கொடுக்குங்கிறது, குண வலிமையை கொடுக்குங்கிறது நீங்கள் அனுபவத்தில் உணரலாம். நேர்மையின் ஒரு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனோ தைரியம் உலகத்தில் மனிதர்களுக்கு வேறு எதுலேயுமே வருவதில்லைன்னு உளவியல் ஆய்வாளர் சொல்கிறார்கள். நேர்மையும் அவனுடைய அறமும் அவனுடைய தர்மம் தான் அதனுடைய மிகப்பெரிய ஒரு வலிமையை ஒரு மனிதனுக்கு கொடுக்குது அப்படிங்கிறதான் ஒரு முன்னோர்கள் சொல்லி வச்ச விஷயங்களும் உளவியலாளர்களும் சொல்லக்கூடியதும் நம்ம அனுபவத்தில் காணக்கூடியதுமாக இருக்குது. எந்த சூழ்நிலையும் என்னுடைய இலக்கில் நான் இணைந்து இயைந்து செயல்படுவதில் இருப்பது இந்த அறம்தான். இந்த அறத்தின் வழியில் தான் நான் இலக்கவே தீர்மானிச்சிருக்கேன் அப்படிங்கிற அந்த போக்கு நிச்சயமாக அது ஒரு எந்த கடுமையான நிலையிலிருந்தும் நம்மளை பாதுகாக்கும். அதுதான் விஷயம். அந்த விஷயம் வந்து உங்களுக்கு அற்புதமான ஒரு கான்செப்டை, ஒரு கிளியர் விஷனை கொடுக்கும். அந்த கிளியர் விஷன் தான் நம்மளுக்கு தேவை. ஏன்னா நம்ம இந்த விஷன் இருந்தால் மட்டும்தான் நம்மளோட மைண்ட் செட்டில் அந்த விஸ்டம்ங்கிற அந்த ஒரு கான்செப்டே உருவாகும். விஷன் இல்லாமல், இலக்கு இல்லாமல் கோல் செட் பண்ணுறது, அதை நோக்கி பயணமாகுதுங்கிறது ஒரு குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கும். மாறி மாறி யோசிக்கிறது, ஒவ்வொரு மாதத்துக்கு ஒரு பிஸ்னஸை வந்து பிளான் பண்ணுறது, டிசைன் பண்ணுறது. அது என்ன ஆகுன்னா, நம்ம என்ன முதலீடாக பண்ணுறோம், பிளான் பண்ணுறோம், கொஞ்ச நாள் கூட ட்ராவல் பண்ணுவாங்க, ஐடியா சொல்லுவாங்க, இந்த பிஸ்னஸ் புதுசாக வந்திருக்கு, அது வந்திருக்கு, இது வந்திருக்குன்னு. அப்படி நிறைய நேரங்களையும் காலங்களையும் முதலீடுகளையும் யார் வந்து நிறைய இழக்கிறாங்கன்னா, புதுசு புதுசாக எதுலையாவது வந்து உடனே பணம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்தில் மட்டும் செயல்படுபவர்கள் நிறைய பாதிக்கப்படுறாங்க, நிறைய இழப்புகளை சந்திக்கிறாங்க. அந்த மாதிரியான சூழலுக்கு நம்ம தள்ளப்படக்கூடாது. அந்த மாதிரியான யாராவது வெளியில் இருந்து நம்மளை கைட் பண்ணாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணிடணும். எனக்கு என்னோடய சுயத்துக்கு எனக்குன்னு என்னோட என் விருப்பத்திற்கு ஒரு கோல் செட் பண்ணியிருக்கேன், அதுதான் என்னோடய இலக்கு, அதுதான் என் வாழ்க்கை, அதுதான் என்னுடைய லட்சியம், அதுதான் என்னுடைய ஒட்டுமொத்தமான இந்த லைஃப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி அப்படிங்கிறதுல நீங்கள் தீர்மானமாக இருந்துட்டிங்கன்னா அதைய சுற்றியான ஒரு நல்ல விஷயங்களை, அதை கைட் பண்ணக்கூடிய விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உங்களிடையே ஈர்த்து கொடுக்கும்.
உங் நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் மிகப்பெரிய ஒரு சூட்சுமம். இந்த பிரபஞ்சத்தினுடைய அதிசயமே அதுதான். நீங்கள் பாருங்க, ஒரு நாள் உங்களுக்கு எந்த துறையிலையுமே ஒரு ஞானம் இருக்காது. இந்த திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சு இதெல்லாம் குடும்பத்தில் நடக்கையில் சிம்பிளாக சொல்கிறேன். அப்போ என்னென்னா, அந்த கேட்ரிங் பற்றி, மண்டபம் பிடிக்கிறது, பந்தக்கால், அது இது இதுக்கெல்லாம் யாரை பிடிக்கிறது என்ன ஏதுன்னே தெரியாது. ஆனால் இறங்கிருவோம். ஊரும் புதுசாக இருக்கும், சொந்த பந்தங்களும் இருக்க மாட்டாங்க. ஆனால் இது தீர்மானித்த உடனே அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு ரிலேட்டடான தகவல்களும் அது சம்மந்தப்பட்ட ஆட்களும் உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடியதில் இங்கே இருக்கக்கூடியதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னு அப்படின்னா இதுதான். அப்போ நம்மளுடைய கோல் செட் பண்ணக்கூடிய முக்கியமான விஷயமா இருக்கிறது நம்மளோட இலக்கு நோக்கி பயணிக்கக்கூடியதில் நம்மளுடைய தீர்மானமான இலக்கு இதுதான் அப்படிங்கிற தெளிவு. அடுத்தது நம்மளுடைய விருப்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை, நமக்குன்னு ஒரு சுய விருப்பத்தை மேலோங்கி கொண்டு வர கொண்டு விட இந்த இலக்கு பயணத்தில் பலவிதமான தடைகள் ஏற்படும். என் விருப்பப்படி தான் இருப்பேன், எனக்கு பிடிச்ச மாதிரி தான் நடப்பேன், என் பிடிச்ச மாதிரி தான் எல்லாரும் நடக்கணும் அப்படின்னா இந்த உலகத்தில் அப்படி ஒரு விஷயங்களே கிடையாது. எந்த மனிதனுக்கும் விருப்பமானதும் இங்கே கிடையாது, எந்த மனிதனுக்கும் விருப்பமானதும் இந்த உலகத்தில் கிடையாது. சம அளவில் அதனுடைய தன்மையில் அதனுடைய அந்த போக்குங்கிறது இங்கே பிரபஞ்சத்தால் விதிக்கப்பட்ட அந்த இயற்கையோட இயைந்த வாழ்க்கையில் இயல்புத்தன்மையில் இருக்கிறது. நாம் எப்பொழுதுமே இயல்புத்தன்மையுடன் நம்மளை உணர்ந்தாலே நம்ம வந்து நினைக்கிறது, நாம் நினைக்கக்கூடிய விஷயங்கள், நாம் என்ன அடுத்து நடக்கும் அப்படிங்கிற அந்த ப்ரொடக்ஷன் பண்ணுறது எல்லாமே நம்மளுடைய இந்த இயற்கை நம்மளுக்கு கொடுத்துரும். ஒரு ஆளை பார்த்தாலே நம்ம இவர் உதவுவாரா இல்லை நம்மளை ஏமாற்ற வந்திருக்காரா, இவரை நம்பலாமா நம்ப வேண்டாமான்னு குழப்பங்கள் வருது இல்லைங்க. அந்த குழப்பங்களே இருக்காது. ஏன்னா நம்ம குழப்பம் இல்லாத பொழுது நம்மளுடைய கிளியர் கிறிஸ்டலான அந்த ஒரு மைண்ட் செட்டு அப்படிங்கிறது எதிரில் இருக்கக்கூடியவர்களை கண்ணாடி போல் நம்ம காமிச்சிரும். அதுதான் இந்த பிரபஞ்சத்தின் தன்னை எறிதலான மிகப்பெரிய சக்தி. அந்த ஒரு ஆற்றலை நமக்குள்ளிருந்து நாம தான் வெளியே கொண்டு வரணும். கோயில் குளம், வேண்டுதல் முறைகள், அது இது இதெல்லாம் வந்து புறச்சூழல் இருக்கக்கூடிய ஒரு சம்பிரதாயங்கள். ஆனால் அகத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான வாழ்வியல் என்பது தன்னை உணர்ந்து தனக்கான வாழ்க்கையை தன்னை நோக்கியான விஷயங்களை ஈர்க்கிறது அப்படிங்கிறது தான் ஒரு பேரற்புதம் கொண்டது. முதலில் அதற்கு ஆரோக்கியம், மனநிலையில் தெளிவு, சுற்று சூழல்களில் இருக்கக்கூடிய உறவுகளில் ஒரு நல்ல அற்புதமான ஒரு பாசிட்டிவிட்டி நிலை, இதையெல்லாம் நம்ம வந்து கண்டினியூவாக நம்மளோட லைஃப்பில் அது ஒரு குரோத்தாகவே நம்ம வளர்த்திக்கணும். ஏனென்றால் கம்யூனிகேஷன் தொடர்பியல் தான் நம்மளோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பார்ட். ஒவ்வொரு மனிதர்களை புது புது மனிதர்களை நம் தொடர்புகளை தொடர்பு கொள்ள நம்மளுடைய வாழ்க்கை விரிவடைந்து கொண்டே இருக்கிறது.
ஒரு விதமான பலவித கலாச்சார வேறுபாடுள்ள மனிதர்களுடன் பழகும் பொழுது இரண்டு விதமான கலாச்சாரங்களை நாம் வந்து மேற்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்மளுக்கு கிடைக்குது. மொழியை கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு மொழி நமக்கு உள்ளே வந்து நம்மளுடைய ஆற்றலை மேலும் இன்னும் கூடுதலாக ஒரு தொடர்பியலுக்கு பயன்படக்கூடிய ஒரு வழிமுறையை, சக்தியை கொடுக்குது. அப்படியான இந்த விஷயங்களில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பேராற்றலை நாம தாங்க அறியணும். அடுத்தவங்கள்ட்ட போய் ஏன் அவன் என்னை பாராட்ட மாட்டேங்கிறான், அவன் ஏன் என்னை வந்து அப்படி சொன்னான் இப்படி சொன்னான், ஊர் உலகம் என்ன சொன்னாலும் உங்களுக்கு நீங்கள் உங்களை பற்றி என்ன சொல்லிக் கொள்கிறீர்கள் என்பதுதான் உண்மையில் மிகப்பெரிய பேராற்றலுக்கான ஒரு சாத்தியக்கூறுள்ள ஒரு தன்னை உணர்தல். இப்போ தன்னை உணரக்கூடிய ஒரு நிலையில் நாம் வரும் பொழுதெல்லாம் நமக்கான தனிமையை நாம் ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட கால அளவுகளில் தினமும் ஒரு நாற்பது நிமிடங்களாவது தன்னை அறிவதற்காக ஒரு நாற்பது நிமிடங்களை நீங்கள் காலையோ மாலையோ ஏதோ ஒரு வேளையில் நீங்கள் ஒதுக்கி கொள்ளுங்கள். ஒரு எங்கே உங்களுக்கு கிடைக்குதோ ஒரு ட்ராவல் பண்ணுங்கள். நீண்ட தூரம் ஒரு நெடிய பயணத்தை மேற்கொள்ளுங்க. ஒரு கடை வீதியில் போய் உட்காருங்க. தன்னை அறியுதுன்னா எங்கேயோ போய் நம்ம வனத்தில் போய் அமைதியாக உட்காரதெல்லாம் கிடையாது. இரைச்சல் நிறைந்த இடத்துல இருந்தாலும் கூட உங்களுக்குள் உங்கள் ஒரு சலனமற்ற ஒரு மனநிலை உங்களை அறியும் அது. ஏன்னா நமக்குள்ளே அது பயணம் பண்ணுறோம். மிக பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனு, ஒரு பஸ் ஸ்டாண்டு, ஒரு கடை வீதி, ஒரு இரைச்சல் நிறைந்த ஒரு சாலைகள் எதில் இருந்தாலும் நம்மளை நாம் விழிப்பில் இருந்து பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நிலையில் நம்மளை ஒவ்வொரு சனமும் அறிந்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனம், முன்னாடி வரக்கூடிய வாகனம், லெஃப்ட்டு ரைட்டு சைடு எல்லாத்தையுமே நம்ம வந்து அதை இம்மிடியட்டாக நம்மளால் அப்சர்வ் பண்ண முடியும். கவனமாக போங்கன்னு ஏன் சொல்கிறாங்க சாலையில்? நிச்சயமாக அவர்கள் அவர்களுக்கான கவனத்தில் இல்லைங்கிறது தான் விஷயம். ஏன்னா அவர்களை விட்டு அவங்க வெளியே போயிட்டாங்க. அவங்களுடைய பிரஜையிலிருந்து அவங்க வெளியே அந்த எண்ணங்கள் இருப்பதுனால தான் ஒரு சாலை கடக்கும் பொழுதும் கூட கவனம் இல்லாமல் இருக்காங்க. அது நேரடியாக பாதிப்பை கொடுக்கிறது. ஆனால் சாலை மட்டுமல்ல, நாம் வாழக்கூடிய வாழ்க்கையின் பாதையிலும் நாம் மிக கவனமாக நம்மை கவனித்து கொண்டே வந்தால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு வாழ்வியலை இந்த இயற்கையும் பிரபஞ்சமும் நம்மளுக்கு வாரி கொடுத்து கொண்டே இருக்கும். எப்படி வந்து மிகச்சிறந்த மாணவனை மீண்டும் மீண்டும் தட்டி கொடுத்து பரிசெல்லாம் கொடுத்து ஒரு ஆசிரியர் ஊக்குவிச்சு கொண்டே இருக்கிறாரோ, அதை போன்று இந்த படைத்த இயற்கை, இயற்கையுடன் இருக்கக்கூடிய அந்த தன்மை, இயல்பு நிலை, இப்படி இருக்கிற மனிதர்களை இந்த இயற்கை தன்னுடைய குழந்தையாக பாவித்து அந்த குழந்தைக்கு பலவிதமான நற்பலன்களை கொடுத்து வழிகாட்டுகிறது.
இது சாமி கும்பிட்டாலும் சரி, கும்பிடாட்டாலும் சரி, சாமி இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் சரி, எதை சொன்னாலும் சரி, ஆனால் உங்களை மட்டும் நீங்கள் கவனிக்கக்கூடியவர்களாக இருந்தால் அத்தனை தெய்வ சக்திகளும் உங்களுக்குள் இருப்பதை நீங்கள் உணரலாம். இதுதான். இதில் சுய விருப்பு வெறுப்புகள் இருக்கக்கூடாது. அதுதான் உங்களோட இலக்கை அடைவதற்கான மிக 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 உன்னதமான ஒரு அற்புதமான நிலை. இந்த நிலையிலிருந்து நாம் இந்த உலகத்தை ஆளக்கூடியவர்களாக, அந்த உலகத்தில் வாழக்கூடியவர்களாக, சக மனிதர்களை நேசிப்பவர்களாக, உள்ளார்ந்த மனசில் பேரன்பு கொண்ட எல்லோரையும் சம அன்புடன் அரவணைக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கும் பொழுது இறைவன் நம்முடைய நேரடியாக காண்டாக்ட் பண்ணி நம்மளுடைய மனசில் பேசுகிறான். அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே ஒலிக்கும். அந்த ஒலிக்கக்கூடிய வார்த்தைகள் நிச்சயம் நம்மளுடைய நற்பாதைகள் வகுக்கும் அப்படிங்கிறதோட இந்த பதிவை நான் முடிவு செய்யலான் இருக்குங்க. நிச்சயம் இந்த பதிவு உங்களுக்கு நல்வழி காட்டும். தொடர்ந்து மெஞ்ஞான வாழ்வியலுடன் தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயம் ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு பொழுதுகளும் நாம் வாழக்கூடிய ஒவ்வொரு தருணங்களுமே இறைவன் கொடுத்த அற்புதங்கள் தான். அதனால் நேற்றைய நிறைய எத்தனையோ சங்கடங்களையும் அந்த கசப்பான விஷயங்களையும் தூக்கி போட்டுவிட்டு, நாளை என்ன நடக்குங்கிற பயத்தை தூக்கி போட்டு, இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சனத்தில், இந்த கணத்தில், இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையை நம்மை எறிந்து நம்மை போன்ற சிறந்தவர்கள் உலகில் இல்லை என்ற ஒரு அற்புதமான ஒரு மனநிலையில் காலரை தூக்கிவிட்டு இறைவனுக்கு நன்றி சொல்லி ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய எல்லோருக்கும் வாழ்த்துகள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.